Hi guys, welcome to Muppadai Training Academy. So சைக்காலஜியில் டே 10ல இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஸோ படத்தில் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நான் நார்மலாகவே சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஒரு கட்டம் இப்படி நாலு பகுதியாக பிரிஞ்சிருந்தா 1 2 3 4, வெளியில இருக்கிறது 1, ஆக மொத்தம் 5 சதுரம் உருவாகும்னு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த கட்டத்தில் மட்டுமே எனக்கு 5 சதுரம் உருவாகும். ஸோ வெளியில இருக்கிற கட்டத்தில் ஒரு 5 சதுரம் உருவாகும், அதற்கும் வெளியில இருக்கிறதுல 5 உருவாகும். அப்போ இதுல எத்தனை சதுரம் மொத்தமாக உருவாக போகுது? 15 சதுரம். இந்த மாதிரி எவ்வளவு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருந்தாலும் 1த்துல 5ன்ற கணக்கை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதை 5ஆல மல்டிப்ளை பண்ணி சொல்லிடலாம். அப்போ இங்க 3 இது வருது, அப்போ 3 5 5ன்றதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ இதுல உருவாகக்கூடிய சதுரங்களுடைய எண்ணிக்கை என்ன? 15. அப்போ இது உங்களுக்கான ஒரு கொஸ்டின், வெண்படத்தை வச்சு கேட்டிருக்கேன். ஸோ கோள்கள், பூமி, சூரியன், planets, earth and sun. So இதை ரிலேட் பண்ற மாதிரி எந்த வெண்படம் வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும் சூசபிளா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களுடைய ஆன்சர் என்னன்னுட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். Thank you.